உலகிலேயே அதிக கால்களை கொண்ட உயிரினம் என்றால் அது மரவட்டை. இது ஆங்கிலத்தில் மில்லிபீட் என அழைக்கப்படுது. மரவட்டைகளை பொறுத்த வரைக்கும் பல இனங்களுக்கு 100க்கும் குறைவான கால்களை இருக்கும். இதுல இல்லக்மே பிளேனிபேஸ் என்ற மரவட்டைக்கு 750 கால்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி ஒரு மரவட்டை இந்த சாதனைகளை எல்லாம் முறியடித்திருக்கு. அந்த மரவட்டையை ஆய்வு செய்த பொழுது அதற்கு 1306 கால்கள் இருந்துள்ளது தெரிய வந்திருக்கு. இந்த மரவட்டை யூமிலிப்ஸ் பெர்சோபோன் என்ற மரவட்டை. இந்த மரவட்டை வெளிர் நிறத்தில் கண்கள் இல்லாத ஒரு உயிரினமா இருக்கு. இது அதனுடைய உடல் அகலத்தை விட 100 மடங்கு நீளமா இருக்கும் என சொல்லப்படுது. இந்த உயிரினம் நீண்ட காலமா வாழ்ந்து வருவதா சொல்லப்படுது. இந்த உயிரினத்தை பூமியின் மேற்பரப்பிலிருந்து 200 அடிக்கும் கீழே கண்டுபிடித்திருக்காங்க. இதனால எளிதில் நம்மால இதை பூமியின் மேற்பரப்பில் பார்க்க முடியாது. எரிமலை பாறைகளால சூழப்பட்ட இடங்கள்ல காணப்படுது. இந்த உயிரினம் முதல் முதலா மேற்கு ஆஸ்திரேலியாவின் கோல்டு ஃபீல்ட்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதியில் காணப்பட்டது. இது 0.95 மில்லிமீட்டர் அகலமும் 95.7 மில்லிமீட்டர் நீளமும் கொண்டிருந்தது. இதுதான் உலகிலேயே அதிக கால்களை கொண்ட உயிரினமா இப்போதைக்கு இருந்து வருது.